அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா அலி சையிதினா முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. இந்த சூரத்துல் ஃபீல் இது மக்காவுல இறங்கின வசனம், அஞ்சு வசனங்கள் இருக்கு, சரியா? இந்த சூரத்துல் ஃபீல் சூறாவை நீங்க நான் உங்களுக்கு டீச் பண்றதுக்கு முன்னாடி, ஓகே, வேர்ட் மீன் படிக்கிறதுக்கு முன்னாடி இதோட இது ஏன் இறங்குச்சு, எப்ப இறங்குச்சு, இதோட பேக்ரவுண்ட் என்னங்கிறத முதல்ல கொஞ்சம் ஷார்ட்டா தெரிஞ்சுக்கிட்டோமாக்கும் அப்புறம் நமக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும் இன்ஷால்லா. ஓகேயா? ஸோ இதோட ஹதீஸ் என்னன்னா, இந்த சூரத்துல் ஃபீல் இந்த ஆண்டுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்கன்னு சொல்றது. இது யானை ஆண்டுன்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஆண்டுல தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. ஸோ இந்த ஆண்டுல வந்து கௌபத்துல்லாவை நோக்கி என்ன ஒரு யானைப்படை வந்தது. அது யாரு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்டா டீட்டெயிலா படிச்சுக்கிறோம். யமன்ல வந்து ஹிம்யரின் கடைசி அரசர் தூ நுவாஸ்ங்கிறவன் இணை இணை வைப்பாளன் தான். அவன் வந்து என்ன செஞ்சான்டா, ஒரு ஆஹ் அகல் தோண்டியல் பண் அகல் தோண்டியல் எல்லாத்தையும் கொன்றுங்கன்றான். அவங்க யாரு? கிறிஸ்தவர்கள். அதுவும் இருபதாயிரம் பேர் இருந்தாங்க. அந்த இருபதாயிரம் பேர்த்தையும் கொல்ல சொல்லிட்டான். அதுல ஒரே ஒரு ஆள் தௌஸ் தூ சலஃபன்கிற மனுஷன் மட்டும் தப்பிச்சுட்டாரு. என்ன தப்பிச்சு ஷாமுக்கு போய் அங்க ஒரு சீசட்டை, கிறிஸ்தவ சீசட்டை போய் ஹெல்ப் கேட்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, எத்தியோப்பியா அபிசீனியா இருக்கு இல்லையா, அபிசீனியாவோட உம் மன்னர் ரஜாஸ்க்கு லெட்டர் எழுதுறாரு. ஸோ அவர் என்ன பண்றாரு, அரியாத் அப்ரஹா, என்னது அரியாத் அப்ரஹா ரெண்டு படை தளபதிகளையே பெரும் படையோட அனுப்பிச்சு வைக்கிறார். ஸோ அந்த ரெண்டு படை தளபதி பெரிய படையோட யமனுக்குள்ள நுழைஞ்சு அந்த கிம்மியர் மன்னனை என்ன பிடிச்சு ஆனா அதை வந்து அவனை க கடல்ல மூழ்கடிச்சு கொள்ள கொன்றாங்க. ஸோ அந்த எத்தியோப்பியர்கள் வந்து என்ன அபிசீனிய மக்கள் வந்து யமனை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்க. யாரு? அரியதும் அப்ரஹாவும் என்னது ஆளுநர்களா இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை இது வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ மக்களோட சண்டை போடாம அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க ரெண்டு பேருமே தனியா சண்டை போடுறதுல என்ன அந்த அரியாத் வந்து நல்லா மேலோங்கி அப்ரஹா தாக்கி தாக்கிட்டாரு, மமுக்கெல்லாம் உடஞ்சு எல்லாம் இதாயிடுச்சு. ஆனா ஆப்ரஹாவோட பின்னாடி இருந்த பாதுகாவலன் அதவா என்ன பண்ணிட்டாரு, அரியத்தை தாக்கி கொன்றே போட்டார். அப்ரஹா வந்து யமனுக்கு திரும்பி அவன் நல்லா ஆனோடனே அபிசீனிய படையோட தளபதி ஆயிட்டார். சரியா? யமன்ல யமன்ல சரியா? இதை வந்து ஆனா அந்த அன்னஜாஸ் அந் நஜாஸோட நஜாஸ் இருக்கார்ல, அபிசீனியா மன்னருக்கு லெட்டர் எழுதுறாரு. அப்ப அவருக்கு கோவம் வந்தது, நீ இப்படி பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்னு மண்ணை வந்து காலம் வச்சோம் உன் முன்னிட்டு வெட்டுவதா வெட்டுவதாகவும் பயன்படுத்துறாரு. உடனே இவன் அப்ரஹா ரொம்ப அப்ரஹா வந்து ரொம்ப கே கிளவரானவர். ஸோ அவர் நஜா நஜாஸ்க்கு பரிசு விலை மதிப்பு பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு அவரை சமாதானப்படுத்துறதுக்காக எல்லாத்தையும் வச்சு யமன் மண்ணையும் ஒரு பையில வச்சு தன் முன்னேற்று உண்மனத்தை ஒரு துண்டை வச்சு நம்ம இந்த மண்ணின் மீது நீங்க நடந்து என்ன மதிச்சு மிதிச்சு உங்களுடைய சத்தியத்தை காப்பாத்திக்கிறீங்க, என்னது முன்னேற்றி முன்னேற்றி முடி வச்சுக்கணும்னா அவருக்கு சந்தோஷம் வந்து சரி ஓகே நீ அங்கே இருந்துக்க அப்படி நீ அந்த யமன் ஆண்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு அதிபராக இருந்து. ஸோ அப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அப்ரஹா என்ன பண்றாரு, ஒரு நஜ நஜாஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு. நான் ஒரு பெரிய தேவாலயம் கட்ட போறேன், ரொம்ப உயரமா பிரம்மாண்டமா அப்படிங்கிற சரின்ற ஒரு பெர்மிஷன் கொடுத்தோன்னே அவர் ஒரு ஒரு பெரிய அழகான வடிவமைக்கப்பட்ட எல்லா பக்கமும் அலங்கரிக்கப்பட்டு ஒரு பெரிய தேவாலயம் கட்டினார். அதுக்கு வந்து அல் குல் லைஸ்ன்னு சொல்றது. அந்த குல் அதை பார்த்து என்ன அப்புறம் என்ன பண்ணிட்டான், கட்டினது மட்டும் பண்ணாம கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செஞ்சிட்டாப்புல, கௌபாவுக்கு நீங்க புனித யாத்திரை போறீங்கல்ல அதே மாதிரி இந்த ஆலயத்துக்கும் வாங்கன்னு சொல்றாப்புல. எப்படி சரியா, கௌபத்துக்கு கௌபாவுக்கு எப்படி நீங்க புனித யாத்திரை போறீங்களோ அதே மாதிரி இங்கேயும் வாங்குங்க. அங்க உள்ள அரப்ஸ் கோத்திரத்துக்குலாம் ரொம்ப கோவம் வந்துருது. சரியா, அப்ப குறைஷியெல்லாம் ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருந்தாங்க. ஒருத்தர் என்ன போயிடுறாரு, என்ன பண்றாரு, அந்த தேவாலயத்துக்கு ஒரு நாள் பயணம் செஞ்சு அங்க போய் மலம் கழிச்சிட்டு வந்துட்டாரு. இதை பார்த்தோன்னா அப்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. நீ இங்க வந்து இப்படி பண்ணிட்டியா, நான் கௌபத்துல பாரு அந்த அனுபவத்தை வந்து கல்லின் மேல் கல் இல்லாமல் அழிப்பதை சத்தியம் செய்தாப்புல. இப்படி கௌபத்துல அழிக்கிறதுக்காக அவர் சத்தியம் செஞ்சாரு. உடனே என்ன பண்றாங்க, அந்த குறைஷியல்ல ஒரு குழு என்ன பண்றாங்க, என்ன அந்த தேவாலயத்துக்கு நுழைஞ்சு ஒரே நாள்ல தீ வச்சு பீஸ் பீஸா த தரமட்டமாக்கிறாங்க. அது புரியுதா, தேவாலயம் ஒண்ணும் இல்லாம போயிடுது. அடுத்து இதை பார்த்தோம்னா அப்ராவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. ஸோ நான் சொன்ன திட்டத்தை நான் கண்டிப்பா செயல்படுத்தி ஆவேன்னு சொல்லிட்டு கௌபத்துல அவ இடிக்கிறதுக்கு புறப்பட்டு வர்றாரு. அப்ப வந்து அபிசீனிய மன்னர் அந்நஜாஸ் இருக்கார்ல, அவர் வந்து மஹமூதுல ஒரு பெரிய சக்தி வாய்ந்த ஒரு யானையை கொடுக்குறாரு. நீ இதற்கு பெரிய பிரம்மாண்டமான உடல், இதை இதை எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டு. அதோட இன்னும் ஒரு எட்டு யானைகளும் பன்னிரெண்டுன்னு சொல்றாங்க, அதோட இன்னும் பன்னிரெண்டுன்னு சொல்றாங்க, பெரிய யானையும் சேர்த்து சொல்லப்படுது. அல்லாஹ் நோஸ் கவுண்ட்ஸ். ஓகே, ஸோ அல்லாஹ் இதை சாரி கௌபத்துல இடிப்பதற்காக அந்த பெரிய யானை படுத்தது. எப்படின்னா அந்த கௌபத்துல வந்து கட்டி அந்த யானையோட கழுத்தை சுத்தி அதை பிடிச்சி இழுக்கிறதுக்கு. அப்படின்னா யானை இழுக்கும், கௌபத்துல ஃபுல்லா விழுந்துருண்டு அவங்க சதி திட்டம் போடுறாங்க. இந்த அரபு இப்படி படையிருக்க கேட்டோடனே அந்த இவன் அந்த யமன் மக்களே, யமன்ல தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, அவங்களே வந்து அவருக்கு ஆப்போசிட்டா இது பண்றாங்க, ஃபைட் பண்றாங்க. ஆனா அவங்களை தோற்கடிச்சிடறாப்புல. அடுத்து அங்க கத்தம் பகுதிக்கு வருவார். அது அங்கேயே அங்கேயே மக்களை போட்டுட்டு அவங்களையும் தோற்கடிச்சிட்டு அவரை வழிகாட்டியா கூட்டிட்டு போறாரு. அப்புறம் அதா பகுதியில அங்க வந்து இதுதான் இருக்காங்க, அல்லாத்த யூஸ் பண்ற மணங்கிறவங்க தான் இருக்காங்க. ஸோ அவரையும் ஆஹ் அவரு நம்ம வழிபாட்டு தலத்துக்கு ஏதாவது வந்துடும் சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்றாரு.
கடைசியா வந்து மக்கா மகள் மக்கா மக்காவுக்கு வர்றாங்க. அல் முஹம்மாஸ்ங்கிற இடத்த வந்தான்னு சொன்னா அவர் ஒரு முகாமிட்டுட்டு அப்ரஹா என்ன பண்றாரு, படையில வச்சு முகாமிட்டுட்டு மக்காவாசியில் உள்ள ஒட்டகங்க மற்ற வச்சு எல்லாத்தையும் கைப்பற்றிட்டு வாங்க அப்படிங்கிற போய் கைப்பற்றிட்டு வந்தாங்க. அந்த ஒட்டகத்துல இருநூறு ஒட்டகம் வந்து நம்ம அப்துல் முத்தலிஃபோட சொந்தமான ஒட்டகம். சரியா? சோ அப்ப அவர் சொல்றாரு, இவ வந்து இந்த கௌ கௌபத்துல தடுப்பது அடிப்பதை யாரும் தடுக்காம இருந்தா நான் மக்கா மக்களோட போரிட மாட்டேன், என்னோட நோக்கெல்லாம் அந்த கௌபத்துல்லாவை இடிக்கிறது தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதை போய் நீங்க அப்ரஹாமோட செய்தி வந்து அப்துல் முத்தலிஃப் வந்து சொல்றாங்க. அப்ப அப்துல் முத்தலிஃப் என்ன தெரியுமா சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மீது அதை நாங்கள் அவருடன் போரிட விரும்பவில்லை, அதற்கான நிலையில் நாங்கள் இல்லை. ஏன்னா அது பெரிய படை, இது அல்லாவின் புனித ஆலயம், அவனது நண்பரான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஆலயம். அவர் அப்ரஹாவை அவை அழிப்பதிலிருந்து தடுக்க விரும்பினால் அவனது அது அவனது ஆலயம், அவனது புனிதமிடமாகும். அவன் அவரை அனுமதித்தால் நெருங்க நெருங்க அனுமதித்தால் அல்லாஹ் அவனை அதை அவரை வந்து பாதுகாக்க முடியாது. அப்படின்னா என்ன, அல்லாஹ் பாதுகாக்க நினைச்சிட்டானாக்கும் கௌபத்துல்லாவை என்ன அதை வந்து யாரும் அதை வந்து அப்ரஹாமால யார் ஒன்றும் செய்ய முடியாது. இல்ல அல்லாஹ் வந்து அப்ரஹாம நெருங்க அனு அனுமதிச்சானாக்கா அது வந்து பாதுகாக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அப்படின்னு சரிங்க. மறுபடியும் அந்த அப்ரஹாம் வந்து அப்துல் முத்தலிஃபா கூப்பிட்டு நேரா பேசுறாரு. பார்த்தோன்னா அவர் ரொம்ப அழகா ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துறாரு. ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்து கீழே எல்லாம் உட்காந்து, அப்போ லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கு போல இருக்கு, டிரான்ஸ்லேட்டர் வச்சு பேசுறாங்க. பேசையில அப்ப அப்துல் முத்தலிஃப் சொல்ற, அவங்க மன்னன்ட்டு வந்து என்னோட இரநூறு ஒட்டகங்களை திருப்பித்தாங்க அப்படின்னு கே திருப்பி கணக்கு கொடுக்க சொல்லுங்கன்னா, அப்ப என்ன, நான் கௌபத்துலாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், இவர் என்ன இவரோட ஒட்டகத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படின்னு அதை பத்தி பேசாம அதுக்கு அப்துல் முத்தலிஃப் அழகா பதில் சொன்னாங்க, நான் ஒட்டகங்களின் எஜமான், அந்த ஆலயத்தை பொறுத்தவரை அதை பாதுகாக்க ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அப்புறம் சொன்னா, அப்ப நீ எப்படி சொன்னீங்கன்னா என்னை அழிப்பது வந்து யாரும் தடுக்க முடியாது, அதை அழிப்பதுன்னா. இப்ப மத்த மற்ற மக்கள்லாம் சொன்னாங்க, திகாம கோத்திரத்தை வந்து மூணு செல்ல மொத்தத்துல மூன்றுல ஒரு பக்கம் உங்களுக்கு தரோங்கிறோம். ஆனா அப்ரஹா கேட்க மாட்டேங்கிறான். சரியா? கேட்காம என்ன என்ன பண்ணிடுறான், அந்த இதோட கிளம்பிடுறாப்புல. அப்ப அப்துல் முத்தலிப் நம்ம மக்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, அந்த அவன் வர ஆரம்பிச்சுட்டான், நீங்க எல்லாரும் வந்து உங்க உங்க இது அனிமல்ஸ் எல்லாத்தையும் பத்திரப்படுத்திட்டு நீங்க போய் உச்சியில போய் மலைகள் உச்சியில போய் தஞ்ச தஞ்சம் பிடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரியா? அப்ப அப்துல் முத்தலிஃப் என்ன பண்றாங்க, கௌபத்துல கா கதவு கிட்ட வந்து அந்த உலோகத்தை வளையத்தை பிடிச்சிட்டு அல்லாட்ட துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த படைகளுக்கு எதிராக வெற்றி அளிக்குமாறு அல்லாட்ட பிரதேசம். இப்போது எந்த மனிதனுக்கும் அது கால்நடை சொத்துக்களை பாதுகாப்பதை விட வேற முக்கியமான விஷயம் இல்லை. ஆனா என் இறைவா உனது சொத்தை நீ பாதுகாப்ப. எப்படி அழகா சொல்றாங்க பார்த்தீங்களா? ஏன்னா அவங்களால முடியல, உங்கள்ட்ட அதுக்கு எது சத்து கிடையாது. உடனே அல்லாஹ் கிட்ட பிடிச்சாங்க, என் இறைவா உனது சொத்தை பாதுகாப்பாயாக, விடியும் நேரத்தில் அவர்களுடைய சிலுவையும் அவருடைய சூழ்ச்சியும் உனது சூழ்ச்சியை வெல்லாது. அல்லாஹ் மேல எவ்வளவு ஒரு கடுமையான துவா வச்சுட்டு என்ன நம்பிக்கையை வச்சுட்டு அதை விட்டு போறாங்க பாருங்க. சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்களும் மலை உச்சியில போய் மக்கா விட்டு வெளியே போய் மலை உச்சியில போய் வந்து என்ன நடக்குதுன்னு பாக்குறாங்க. இந்த அப்ரஹாம் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா இந்த மஹமூத் யானையை கூட்டிட்டு திரைப்ப படையை திரட்டி கௌபத் அன்னைக்கு வந்துட்டு இருக்கான். அப்ப அந்த சமயத்துல நுபைல் பின் ஹபீப்ங்கிறவரு அந்த மஹமூது கிட்ட போய் காதை பிடிச்சு மண்டிடு மஹமூத் மண்டிடு, அப்புறம் நீ திருப்பி வந்த இடத்துக்கே நேரா செல்லு, ஏன்னா நீ அல்லாவோட புனித நகரத்துல இருக்கிறா சரியா அப்படின்னு சொல்லிட்டு அது காதுல ஓதி ஊதிட்டு காதை விட்டுட்டு வந்து ஓடியாது. அவர் மலைக்கு போயிட்டாரு சரியா. அப்புறம் அவருக்கு வர்றாங்க, அந்த யானையை எழுப்புறாங்க. மண்டிட்டுச்சுல, மண்டிட்ட யானையை எழுப்புறாங்க, எழுப்ப மாட்டேங்குது, எந்திரிக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு தலையில கோடாரியை போட்டு அடிக்கிறாங்க, கொக்கியை போட்டு கம்பலாத எதிர்ப்பு நீட்டை வைக்கிறாங்க, எந்திரிக்கவே இல்லை. ஆனா எவன் பக்கம் திருப்பி விடுறாங்க, அந்த பக்கம் எந்திரிச்சு நடக்குது. ஷாம் பக்கம் திருப்புறாங்க, அந்த பக்கம் எந்திரிச்சு நடக்குது. கிழக்கு நோக்கி நோக்கி திருப்புறாங்க, அங்க நடக்குது. ஆனா மக்காவை நோக்கி திருப்பையில அது என்ன பண்ண மாட்டேங்குது, மறுபடியும் மண்டிட்டு இருக்குது. சுபஹானல்லாஹ். இப்படி பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு பெரிய யானையை நம்பி அவங்க போனாங்க. அந்த நம்ப இல்லை. ஸோ மற்ற யானைகள்லாம் வருது. அப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சாங்க, கடல் அந்த தகை விளாண்டு நாரைகள் போட்ட பறவைகள் சரியா அவர்களுக்கு எதிராக அதாவது ஒவ்வொரு பறவையுமே மூணு கற்கள் சொன்னது கொண்டக்கடலை ஒரு சின்ன பருப்பு அளவு தான் சரியா. ஒரு காலில் ரெண்டு, ஒவ்வொரு காலில் ஒண்ணு ஒண்ணு அழகுல ஒண்ணு வச்சு அது வந்து எல்லாத்தையும் போடுது, அப்படியே அழிஞ்சுறாங்க சரியா. எல்லாம் நுபே நுபே நுபேல் போய் நான் ஓடி இருக்கிறாங்க, எங்காவது வழி காப்பிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அல்லாஹ் நாடிவிட்டால் அவர்கள் சொல்ற ஒரே உண்மையான இறைவன் துரத்தும் போது அவர்கள் எங்கே தப்பி ஓடுவார்கள். ஏன் அல்லாஹ் நிறைய தடவை சொல்றான், ஒரு இறைவன் துரத்தும் போது எங்கே தப்பி ஓட முடியும், எங்கே தப்பி ஓட முடியாது சரியா. அப்புறம் வந்து உறுப்புறுப்பா சிதைக்கப்பட்டு என்ன போற வழி நடுக அவன் சிதைக்கப்பட்டு அவன் சுத்தானான். ஏன் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹோட பெரிய வெற்றியை அல்லாஹ் மக்கா மக்கா செயலுக்கு அல்லாஹ் கொடுத்தான் சரியா. அல்ஹம்துலில்லாஹ். இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைவு கூர்ந்துக்குறாங்க. நினைவு கூர்ந்து அவங்க மக்காவில் இருக்கிறதுக்கு குறைஷியல் மக்கா வெற்றி பெற்ற போது குறைஷியல் அந்த மக்காவில் பாதுகாப்பு இருக்கிறதுக்காக என்ன அனுமதிப்பட்டாங்க. சரி, இதுதான் வந்து அந்த படையோட ஹதீஸ். ஓகே சரியா, இப்ப படிப்போமா? அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல். அ பிளஸ் லம் பிளஸ் தர பிளஸ் கைஃப பிளஸ் ஃபஅல பிளஸ் ரப்பு பிளஸ் க பிளஸ் பி பிளஸ் அஸ்ஹாப்.
அ கொஸ்டின் மார்க்கு, லம் இல்லை, தரா நீர் பார்த்தாய். இப்ப ரூட் வேர்டு ரா பார்த்தான், தரா மீன்ஸ் நீர் பார்த்தாய். கெய்ஃப எப்படி, ஃபஅல செய்தான். யா ரப்பு இறைவன், க உன்னுடைய, சோ ரப்பு க உம் இறைவன், ரப்பினா எங்கள் இறைவன், ரப்புக்கும் உங்கள் இறைவன். யா ரப்பி என் இறைவன். யா ரப்பு க உம் இறைவன், பி கொண்டு, அஸ்ஹாப் அஸ்ஹாப்னா உடையவர்கள். நபியே நபியை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். நபிக்கு இது தெரியாது. நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், யானை படைக்காரர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அல்லாஹ் நிறைய இடத்துல வந்து கேள்வி கேட்டு பதில் சொல்லுவோம். யா அலம் அஜல் கைதஹும் ஃபீ தலுலீல். அ பிளஸ் லம் பிளஸ் எஜல் பிளஸ் கெய்த பிளஸ் ஹும் பிளஸ் ஃபீ பிளஸ் தலுலீல். அ கொஸ்டின் மார்க். ஓகே, லம் இல்லை, இல்லையா, அலம்னா இல்லையா கேள்வி கேட்கிறான். எஜ் அல் ஆக்குவான், ஜஅல இதுதான் ரூட் வேர்டு, ஆக்கினான். எஜ் அல் ஆக்குவான், எப்படி ஆக்குவான்? கெய்த என்னத்தை ஆக்குவான், என்ன ஆக்குவான்? கெய்த சூழ்ச்சி. அவர் யாரோட சூழ்ச்சி? கெய்த ஹும் அவர்கள், எவர்கள்? அந்த யானை படைக்காரர்கள். என்ன அந்த நம்ம படை வந்துச்சுல அந்த படை. ஓகே, அவர்கள் இந்த சூழ்ச்சியை அல்லாஹ் என்ன செய்தான் பார்க்கலையா? ஃபீ தலுலீல் வீணாக்கி விடலையா, பாழாக்கி விடலையா? ஃபீயில் என்ன வேணா வீணடிச்சுட்டான். அவ்வளவு பிளான் பண்ணி அவ்வளவு இதா வந்தாங்க, அத தூள் தூளா வீணடிக்கலையா? சரியா? அல்லாஹ் சூழ்ச்சியால் சூழ்ச்சியால் சரியா? அல்லாஹ் மேல முழுமையான நம்பிக்கை. அல்லாஹ் சூழ்ச்சியால், யார் நமக்கு எதிராக சூழ்ச்சி செஞ்சாலும் அல்லாஹ் மேல நம்பிக்கை வச்சு வாழணும். அல்லாஹ் அந்த சூழ்ச்சி எல்லாம் உடைச்சு பாழாக்கிடுவான். அலம் எஜல் கைதகும் ஃபீ தல்லீல், அவருடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கி விடலையா? இது ஹர்ஃபு ஹர்ஃபு, இது எஜல் வேலை வினைச்சொல், இஸ்மு ஏ ஹும் தமீர் இது ப்ரோனவுன், ஃபி ஹர்ஃபு தலுலீலின், அப்ப தலுலீன் இந்த இஸ்மு. ஓகேயா? நெக்ஸ்ட் அர்சல எப்படி பாலடிச்சான்? அர்சல அலைஹிம் தாயிரன் அபாபில். வ பிளஸ் அர்சல பிளஸ் அலா பிளஸ் ஹிம் பிளஸ் தாயிரன் பிளஸ் அபாபீல். ஓகே, வ இன்னும் அர்சல, அர்சலா அனுப்பினார். ரசூல் அல்லாஹ் அனுப்பப்பட்ட தூதர் இல்லையா, ரசூல் அல்லாஹ் சொல்றோம் இல்லையா, அல்லாஹ் அனுப்பப்பட்ட அதே வார்த்தை தான். அர்சல அனுப்பினான், அலா மீது, என்ன அனுப்பினான்? யார் மீது? ஹிம் அவர்கள் மீது. ஹிம்டாரு அந்த யானை படைக்காரர்கள், அந்த படைக்காரன் மீது அனுப்பினான். என்ன அனுப்பினான்? தாயிரன். தாயிரன்னா பறவைகள். என்ன பறவைகளை அனுப்பினான். என்ன பறவைகள்? அபாபீல். அபாபீல் அபாபீல்னா என்னன்னா கூட்டம் கூட்டாக, கூட்டம் கூட்டமா பறவைகள் அனுப்பினான். என்ன பறவைகள் இல்லை, கூட்டம் கூட்டமாக பறவைகளை அனுப்பினான். சரியா?
வ இன் ஹர்ஃபு அர்சல ஃபஅல அலா ஹர்ஃபு ஹிம் தமீர் தாயிரன் இஸ்மு அபாபில் கூட்டங்கள். மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டமாக அனுப்பினான். வ அர்சல அலைஹிம் தாயிரன் அபாபில். வ பிளஸ் அர்சல பிளஸ் அலா பிளஸ் ஹிம் பிளஸ் தாயிரன் பிளஸ் அபாபில். ஓகே, மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். அந்த யானைப்படைக்காரன் மீது அல்லாஹ் பறவைகளை கூட்டம் கூட்டமாக அனுப்பினான். தர்மீஹிம் பி ஹிஜாரத்தின் மின் சிஜீல். தர்மி பிளஸ் ஹிம் பிளஸ் பி பி பிளஸ் ஹிஜாரத்தின் பிளஸ் மின் பிளஸ் சிஜீல். தர்மி ரமி, ரமினா ரம எரிந்தான். தர்மி எரிந்தன. யாரு? அந்த பறவைகள். ஹிம் அவர்கள், எவர்கள்? அந்த யானைப்படைக்காரர்கள். அவர்கள் மீது எரிந்தன பறவைகள் எரிந்தன. எதை கொண்டு? பி கொண்டு. ஹிஜாரத், ஹிஜாரத்னா கல்லு, கற்களை கொண்டு எரிந்தன. அந்த கல் எப்படி இருந்துச்சு? மின் சிஜி, சுடப்பட்ட களிமண், சுடப்பட்ட களிமண்ணாலான கற்களை அவை என்ன அந்த யானைப்படைகள் மீது எரிந்தன. தர்மி பல வினைச்சொல், ஹிம் தமீர், பி கொண்டு ஹர்ஃபு, ஹிஜாரத் இஸ்மு, மின் ஹர்ஃபு, சிஜீல் சுடப்பட்ட களிமண் இஸ்மு. அப்ப எரிஞ்சோன்னா என்னாச்சு? ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மாக்கூல். ஃப பிளஸ் ஜஅல பிளஸ் ஹும் பிளஸ் க பிளஸ் அஸ்ஃபின் பிளஸ் மாக்கூல். ஃப எனவே ஜஅல ஆக்கினான். என்னவாக்கினான்? ஹும் அவர்களை, அந்த யானைப்படைக்காரர்களை. க எதை போல? கனா போன்று, எதை போன்று? அஸ்வி வைக்கோலை போன்றாக்கினான். வைக்கோல் என்னது? மாக்கூல் தின்னப்பட்டது. வைக்கோலை தின்னு மெண்டு போட்டா எப்படி இருக்கும்? கூலாய் போயிரும் இல்லையா? அது மாதிரி ஆக்கினான்னு சொல்ல சொல்ற. சுபஹானல்லாஹ். ஃபஜஅலஹும் க அஸ்ஃபின் மாக்கூல். அந்த யானைகள்லாம் எப்படி ஆச்சு? மென்று தின்னப்பட்ட வைக்கோல மாதிரி ஆக்கிவிட்டான் அவர்களையும் அவனுடைய யானை. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். நம்ம ஸோ ஹதீஸ முதல்ல பார்த்து படிச்சிட்டோம். யா, இதுல இருந்து நம்ம என்ன தெரிய வருது? அல்லாஹ் தாலா வந்து இது நம்ம படித்து கொண்டு இதுல ஒரு சின்ன இது அஸ்ஜீல், இதுல வந்து ரெண்டு வார்த்தை இருக்கு. சன் சஞ்ச் அண்ட் ஜில்ட். என்ன சஞ்சுனா கற்கள், ஜில்னா களிமண். பாறையில இந்த ரெண்டு வகையை சார்ந்த இருக்கின்றன, களிமண் மற்றும் கல், கல் மற்றும் களிமண். அஸ்ஃபுங்கிறது அறுவடைப்படா அறுவடை செய்யப்படாத பயிர்கள் இலைகள், ரொம்ப சாஃப்டா இதா இருக்குன்னு.
பறவைகள் அபாபில், அபா அபாபில் வந்து கூட்டங்களாக. அபாபில்னா ஒன்று பின்னா ஒன்னா வர்றது. சரியா? அபாபிலுக்கு ஒரு ரெண்டு மூணு மீனிங் இருக்கு. ஒன்று பின் ஒன்னா வருது. அபாபில்னா பல்வேறு தொடர்ச்சியாக வருது. அபாபில்னா அங்கிருந்து இங்கிருந்து எல்லா பக்கத்துல இருந்து வர்றது. சரியா? அபாபிலோட ஆஹ் சிங்குலர் வந்து ஈவில். அபாபில்ங்கிறது இது பன்மை. ஓகே, நிறைய பறவை கூட்டங்கள். இது ஈவில் தான் ஒரு கூட்டம். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இது நம்ம என்ன படிப்பு கத்துக்கிறோம்? மக்கத்து காபிர்களுக்கும் மற்றும் உலகம் முடியும் வரை அல்லாஹ்வை மறுப்பவர்களுக்கும் அல்லாஹ்வின் வல்லமையை இந்த அத்தியாயம் புரிந்து வைக்க வைக்கிறது. பெரிய யானைப்படையை கூட்டிட்டு வந்தா அதுக்கு அல்லாஹ் அதுக்கு மேல ஒரு பெரிய படையை அனுப்பல. ஒரு சின்ன சின்ன பற புறா பறவைகள், அந்த பறவைகள் இன்னும் வந்து கபத்துல மேல வந்து பறத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பறவைகள் தான் சொல்றாங்க. சரி, அந்த ஒரு சின்ன பறவைகளை வச்சு என்ன அது காலில் ஒரு சின்ன கல்லை கொடுத்து அதை வச்சு இழிச்சு வச்சதுதான் அல்லாஹ்வுடைய வல்லமையை இங்கே காமிக்குது. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் இல்லை என்பதை தெளிவுபடுத்தி யானைப்படையினர் பற்றி கேள்வி எழுப்பி பதில் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மறைவான ஞாபகம் இல்லை. அல்லாஹ் என்ன வஹியை அனுப்புறானோ அந்த தான் நமக்கு எடுத்து சொன்னாங்க. ஸோ அதனால இல்லைங்கிறத என்ன அவங்க ஆமா நான் வந்து பிறந்த ஆண்டுலயே இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கன்னு இல்லாம அல்லாஹ் சொல்லு தான் இது உனக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்டு பதில் சொல்றான். அல்ஹம்துலில்லாஹ். அப்புறம் வந்து என்னது, அல்லாஹ்வின் விரோதி தன்னுடைய யானைப்படை மூலம் கௌபாவை அழிக்க வந்த எதிரிகளின் சூழ்ச்சியை அல்லாஹ் தன்னுடைய பலத்தாய் இலகுவாக முடித்தான். அவன் பிளான் பண்ணி பெரிய மஹமூத் யானையெல்லாம் கூட்டிட்டு வந்தான். ஆனா என்னது, அல்லாஹ் தவிடுபடியாக்கிட்டான். சோ அல்லாஹ்வோட சூழ்ச்சியில அல்லாஹ்வோட சூழ்ச்சியை யாரும் வந்து என்ன எதிரிகளால அழிக்க முடியாது. அல்லாஹ்வோட பிளானே என்ன ஆயிரம் ஆக்கிறேன். அல்லாஹ்வுடைய இது என்னது பிளானே வந்து பெரிய பிளானே பெரிய பிளான், அதை யாரும் அழிக்க முடியாது. யானைப்படை ஒப்பிடும்போது பறவை என்பது பலவீனமானது. ஆனால் அல்லாஹ் பலமான யானைகள் கூட்டத்தை பலவிதமான பறவைகள் கொண்டு சிறு கற்களை கொண்டு எரிய வைத்து யானைப்படை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியது. அல்லாவின் மென் வல்லமை மென்மேலும் அதிகரிக்க செய்கிறது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். நம்மளும் கொஞ்சம் படிச்சுக்கிறீங்க. ஓகே, அதே மாதிரி நீங்க அது மாதிரி ஆண்பால் பெண்பாலும் கொஞ்சம் படிச்சுக்கிறீங்க. சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கிறீங்க. ஜலச ஜலசா ஜலசுங்கிற மாதிரி ஒவ்வொரு வேர்டுக்கும் நீங்க பண்ணீங்களாக்கும் உங்களுக்கு அப்புறம் படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ கண்டிப்பா வந்து ஹோம்ஒர்க் பண்ணுங்க. ஓகே, எழுதி பாருங்க. Word by word meaning படிச்சுக்கோங்க. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்ஹம்துலில்லாஹ்.